கதிர் வெடித்து புலம்பு விழ, கடல் கொதித்து சூடேற்ற, முதுமைமிகு நிலப்பரப்பின் முதல் பரப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் பதிமதுரை பெரும்பள்ளியில் பாண்டியனை பார்த்தவளே, உன்னை நான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகருக்கு அழகில்லை என்பதனால் நின்புகழ் சேர்த்து வரும் இளைஞர்தம் புகழ் வாழியவே தமிழ் வாழியவே. அவையோருக்கு அடியேனின் வணக்கம். எனக்கு முன்பாக தொகுப்புரை வழங்கிய சகோதரிக்கு நன்றிகள். நீங்கள் சொன்ன அந்த முகவரிக்கு சொந்தக்காரர் நான் அல்ல. அது வங்கியிலே மேலாளராக பணிபுரியக்கூடிய என்னுடைய மாணவருடைய உடன் பிறந்த சகோதரர் அண்டோ ஹால்பர்ட். நான் நெய்தல் அண்டோ. சில நேரங்களில் பெயர் சிக்கல் நமக்கு வேறொரு அடையாளத்தையும் உருவாக்கி தந்து விடுகிறது. நான் நெய்தல் அண்டோ ஆசிரியர், அவர் அண்டோ ஹால்பர்ட், அவர் வங்கி அதிகாரி. வரலாற்று சிறப்பு மிகுந்த இந்த மேடையிலே முதன் முதலாக நிற்கிறேன். தூத்துக்குடியிலே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு கல்லூரி கனவை நிறைவேற்றிய வளாகத்திலே இன்றைக்கு நின்று கொண்டு முதன் முதலாக பேசுகிறேன். அந்த இடத்திலே நின்று நாளைய தலைமுறையை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தூத்துக்குடி என்று சொல்லுகிற பொழுது எத்தனையோ அடையாளங்கள் இருந்தாலும் கூட இந்த மாநகருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை உருவாக்கி தந்தது எது என்று சொன்னால் தண்பொருநை என்று சொல்லுகிற தாமிரபரணி என்று அழைக்கப்படுகிற நம்முடைய பொருணை. அந்த பொருணை அன்றைய Nellai மாவட்டம் இன்றைய தென்காசியினுடைய பொதிகை மலையில் உற்பத்தி ஆனாலும் கூட 4 மாவட்டத்திற்கு வளம் செழிக்கிற ஒரு மகத்தான ஜீவ நதியாக, வற்றாத நதியாக இருக்கிறது. நேற்றைய தினத்தினுடைய தொடக்க விழாவிலே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகிற பொழுது வற்றாத ஜீவ நதி என்று பொருணையை குறிப்பிட்டு சொன்னார்கள். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைதலைய கடற்காவிரி புனல் பறந்து பொன்கொழிக்கும் என்று சொல்லுவான் பட்டினப்பாலையிலே கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கல்லணையை வெட்டிய கரிகாற் பெருவளத்தானை சிறப்பித்து பாடுகிற அந்த பாடலிலே காவிரியினுடைய சிறப்பை முதல் பந்தியிலே பாடுகிறார் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அப்படி அந்த பாடப்படுகிற அந்த காவேரியை பற்றி சொல்லுகிற வரி என்னவென்று சொன்னால், வானமானது மேகத்தை கூட்டிவிட்டு மழை பொழியாமல் போய்விடலாம், ஆனால் காவிரி பொய்க்காமல் பாய்ந்து வளம் கொளிக்க செய்யக்கூடிய சிறப்புடைய ஆறு என்று சொல்லுகிறான். அந்த ஆறு கூட இன்றைக்கு காவிரி ஆறு கூட நம்மிடத்திலே கைவிரித்து நிற்கிறது. கர்நாடகம் தண்ணீர் இல்லை என்று பல முறை சொல்லுகிறது. ஆனால் பொருணை என்பது தமிழகத்தின் நிலப்பகுதியில் உற்பத்தியாகி தமிழகத்தினுடைய நிலப்பகுதியுடைய கடலிலே கலக்கிற ஒரு மகத்தான ஆறு. அது ஒருங்கிணைந்த Nellai சீமைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அந்த அடையாளத்தின் வெளிப்பாடாகத்தான் இன்றைக்கு நாம் இந்த வளாகத்திலே பொருணை இளைஞர் இலக்கிய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தென்காசிலே உற்பத்தி ஆகிற பொருணை Nellai சீமையை நெல் விளையும் பூமியாக மாற்றுகிறது, குமரியையும் இயற்கை வளத்தில் கொண்டாட வைக்கிறது. இறுதியில் தூத்துக்குடியினுடைய புன்னைக்காயலில் கடலில் சங்கமிக்கிறது. ஏறத்தாழ 225 கிலோமீட்டர் பயணித்து தமிழகத்தினுடைய உற்பத்தியாகி தமிழகத்தினுடைய நிலப்பகுதியிலே கலக்கிற ஒரே ஆறு வேற எந்த ஆறும் இல்லை, அது நம்முடைய பொருணை ஆறு. அது நம்முடைய மாவட்டத்துக்கு சொந்தம். தூத்துக்குடிக்காரர்கள் வெளியூரிலே வேலை பார்த்தால், படித்தால், ஒருவேளை புத்தாண்டுக்கு உங்களுடைய நண்பர்கள் யாரேனும் வந்திருந்தால் அவர்கள் அங்கே போகிற பொழுது இங்கே இருந்து எடுத்து போகிற பொருட்களில் எது முதன்மையானது மறக்காமல் வாங்கிட்டு போக வேண்டும் என்று பட்டியலில் எதில் குறித்திருப்பார் என்றால் மக்ரோனை குறித்திருப்பார்கள். மாப்பிள்ள ஊருக்கு போயிட்டு வரும்போது மக்ரோன் வேண்டாம் எங்கள் அம்மா சொல்லி விட்டாங்க, எப்படா சொல்லி மறந்துடாம வாங்கிட்டு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் சொல்லி அனுப்புகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய பேக்கரி மாஸ்டரை கொண்டு போய் சென்னையில் கொண்டு வச்சிருக்கிறாங்க, இதே மாதிரி மக்ரோன் அங்கே தயாரிச்சலாம்னு. நம்ம ஊரில் வேலை பார்த்த பேக்கரி மாஸ்டர் அங்கே போய் மக்ரோன் தயாரிக்காரு, ஆனால் இந்த சுவை வரலை. ஏன் வரல? அப்போ சுவை என்பது பேக்கரி மாஸ்டருடைய கையில் இல்லை, அந்த பேக்கரியினுடைய பேரில் இல்லை. பேக்கரி என்பது தமிழில் அடுமனை குறித்து கொள்ளலாம். அடுமனை, அடுமனையினுடைய முகவரியில் இல்லை, அடுமனையில் வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளருடைய விரல்ல இல்லை. எதில் இருக்கிறன்னு சொன்னால் நம்முடைய ஜீவநதி ஆகிய தன்பொருணையில் இருக்கிறது அந்த சுவை. அந்த பொருணையினுடைய நதியினுடைய தண்ணீர் தான் மக்ரோனுக்கு ஒரு முகவரியை வாங்கி தந்திருக்கிறது. பொருணை இல்லை என்றால் இந்த மக்ரோன் இல்லை. அப்படிப்பட்ட பொருணையினுடைய நிகழ்விலே பங்கெடுப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வஉசி கல்லூரி, இந்த கல்லூரிக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. வஉசி இறந்த பிறகு 6 பேர் கூடுகிறார்கள். வஉசி நினைவாக ஏதாவது செய்ய வேண்டும், என்ன செய்யலாம்? இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு யோசித்தாங்க. மணிமண்டபம் கட்டுவோமா? ஒருத்தர் சொன்னார், இல்லை இல்லை, மணிமண்டபம்னா அது நல்லா இருக்காது, கொஞ்ச நாள் கழிச்சு பயன்படாமல் போயிடும். ஒரு நூலகத்தை கட்டுவோம், நூற்றுக்கணக்கான பேர் படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இன்னொருத்தர் சொன்னார், கல்லூரியை கட்டுவோம்.
மணிமண்டபத்தில் தொடங்கிய சிந்தனை, நூலகத்திற்குள் புகுந்த சிந்தனை இறுதியில் கல்லூரியாக பரிணாமம் பெற்றது. அன்றைக்கு தூத்துக்குடியுடைய நகரமன்ற தலைவராக இருந்தவர், ஊழல் என்ற வார்த்தைக்கு அப்பாற்பட்டு கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரராக இருந்த ஜேஎல் பிரோச் விக்டோரியா, வஉசியுடைய பெயரை கப்பலை ஓட்டிய MC Veerabahu, இந்த கல்லூரியினுடைய நிறுவனர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா ABC Veerabahu, தியாகி வெங்கடகிருஷ்ணன், தியாகி பேனா கானா என்று அழைக்கப்பட்ட கந்தசாமி பிள்ளை, சுந்தரவேல் என்ற 6 பேர் இணைந்து ஒரு கல்லூரியை தொடங்கினார்கள். கல்லூரிக்கான இடம் இந்த இடம் அல்ல. கல்லூரிக்கான இடம் இந்த சாலையிலே நேராக போனீர்கள் என்று சொன்னால் இந்த சாலை எங்கே முடிகிறது? தூத்துக்குடியுடைய பழைய துறைமுகத்தினுடைய வாயிலில் முடிகிறது. இந்த சாலை அப்படியே போனா அந்த பழைய துறைமுகத்திற்கு வாயிலுக்கு முடிவதற்கு முன்பாக இன்றைக்கு ஐயா ABCV Shanmugam அவர்களுடைய கட்டடம் இருக்கக்கூடிய அந்த இடத்தில்தான் தொடக்கத்தில் வஉசி கல்லூரியை தொடங்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். முதன் முதலாக வஉசி கல்லூரியை தொடங்குவதற்காக தீர்மானித்த இடம் அந்த கட்டடத்தினுடைய வளாகம் போதுமானதாக இல்லை என்ற காரணத்தினாலே அன்றைக்கு அரசியலிலே செல்வாக்கோடு இருந்த ஜேஎல் பிரோச் விக்டோரியா அவர்கள் அரசிடமிருந்து வாங்கி கொடுத்த இந்த இடத்தில் 1947 ஆகஸ்ட் திங்கள் 13ஆம் நாள் வஉசி கல்விக் கழகத்தை உருவாக்கி 1948 இதற்கான அடிக்கல்லை நட்டி 1951 திறக்கப்பட்டதுதான் இந்த கல்லூரி. நான் அறிந்த வகையிலே ஒரு கல்லூரியிலே பேராசிரியராக பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு 50 லட்சம் ரூபாயை நன்கொடையாக கல்லூரி நிர்வாகத்திற்கு கொடுக்க வேண்டும். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஆனால் இந்த கல்விக் கழகத்தை உருவாக்குற பொழுது 6 தியாகிகளும் எடுத்துக்கொண்ட உறுதிமொழி என்னவென்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட உரிமைகள் பறிக்கப்பட்ட கல்வி கிடைக்காத எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், கல்வியை வியாபாரம் ஆக்கக்கூடாது என்று முடிவெடுத்து தொடங்கப்பட்ட முதன் முதலாக தொடங்கப்பட்ட இந்த கல்லூரிக்குள் இன்றைக்கு வரை ஊழல் அடியெடுத்து வைக்கவில்லை என்பது ஒரு மகத்தான சாதனை. தூத்துக்குடிக்கு இதை விட வேற ஒன்று முகவரி சொல்ல முடியவே முடியாது. இந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர் யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டு பார்க்கலாம். ஆனால் அந்த கல்லூரியிலே படிக்கிற வாய்ப்பு தான் எனக்கு கிடைக்கவில்லை. முதன் முதலாக பேசுகிற வாய்ப்பு உங்கள் மத்தியிலே கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சாகித்ய அகாடமி விருது பெரிய பெரிய எழுத்தாளர்களுக்கெல்லாம் கிடைத்து விட்டால் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. சாகித்ய அகாடமி விருது 1965களிலே இந்த கல்லூரியிலே முதல்வராக இருந்தவர் ஆசிரா என்று அழைக்கப்பட்ட சீனிவாச ராகவன், ஆசிரா என்று அன்போடு அழைக்கப்பட்டவர், ஆங்கில பேராசிரியர், இந்த கல்லூரியுடைய முதல்வர். நான் அறிந்த வகையில், என் சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் 1968 முதன் முதலாக தூத்துக்குடியில் ஒருவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கினார் என்று சொன்னார். அவர் இந்த கல்லூரியுடைய முதல்வர் தான் என்பது வரலாற்று உண்மை. அப்படிப்பட்ட அதற்கு பிறகு தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய யாரும் வாங்கியதாக எனக்கு நினைவில்லை. நீங்கள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அலைபேசியில இணையத்தின் வழியாக தொடர்பு கொண்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால், தமிழகத்திலே முதன் முதலாக பள்ளிக்கூடம் எங்கே தொடங்கப்பட்டது என்று சொன்னால் நீங்கள் பார்த்திருங்கள், வீட்டுக்கு போய் பாருங்கள். இப்பொழுது பார்க்க வேண்டாம், ஏனென்றால் பார்ப்பதற்கு என் சத்தங்கள், என்னுடைய ஒளி உங்களுக்கு இடையூறாக இருக்கலாம். நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது சென்னையோ அல்லது வேறு ஏதோ ஒரு நகரத்தை காட்டிக் கொண்டிருக்கும். ஆனால் முதன் முதலாக பள்ளிக்கூடம் எங்கே தொடங்கப்பட்டது என்று சொன்னால், குலக்கல்வி என்று ஒரு சாராருக்கு மட்டும் இருந்த கல்வியை, குலக்கல்வி என்று இருந்த கல்விக்கு மாறாக இன்றைக்கு யதார்த்தத்தில் இருக்கக்கூடிய இந்த நடைமுறை கல்வியை, தற்கால கல்வி முறையை கொண்டு வந்தவர்கள் 1550களிலே இந்த மாநகரத்தில் தான் தமிழகத்தில் முதன் முதலாக பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டது இயேசு சபை பாதிரிமார்களால். பள்ளிக்கூடம் நம்ம ஊரு ரைட்டு, அப்ப கல்லூரி எங்க சார் அப்படின்னு ஒரு வினா வந்திருக்க வேண்டும். அதுவும் நம்ம ஊர்ல தான். 1566 புன்னைக்காயலிலே இன்றைக்கு தண்பொருநை என்று சொல்லக்கூடிய தாமிரபரணி பொருணை எங்கே சங்கமிக்கிறதோ அந்த புன்னைக்காயலில் தான் அன்றைக்கு துறைமுகமாக இருந்தது. அந்த துறைமுக நகரத்தில் தான் முதல் கல்லூரியும் தொடங்கப்பட்டது. முதன் முதலாக தமிழகத்தில் கல்லூரி எங்கே தொடங்கப்பட்டது என்றால் 1566 புன்னைக்காயலில் தான். ஒரு ஊரினுடைய வளர்ச்சிக்கு பள்ளிக்கூடம், கல்லூரி, அடுத்து என்ன வேணும்? பாதுகாப்பாக இருக்க மருத்துவமனை வேண்டும். அந்த மருத்துவமனையும் கூட 1560களில் புன்னைக்காயில் தான் இருந்தது. அது இந்த மாவட்டத்திற்கு பெருமை. எனவே தமிழகத்தில் முதல் பள்ளிக்கூடம் இருந்த இடம், முதல் கல்லூரி இருந்த இடம், முதல் மருத்துவமனை இருந்த இடம் எது என்று சொன்னால் ஒருங்கிணைந்த Nellai மாவட்டம். என்னடா நாமெல்லாம் கன்னியாகுமரியிலிருந்து வந்திருக்கோம், Nellai யிலிருந்து வந்திருக்கோம், அவர் பாட்டில் தூத்துக்குடி தூத்துக்குடின்னு சொல்றாரு. நீங்க பிரிச்சு பார்க்க வேண்டாம், நாங்கள் தனி குடித்தனமாக எங்களை நீங்க அனுப்பி விட்டுட்டீங்க. Nellai மாவட்டம், ஒருங்கிணைந்த Nellai மாவட்டத்துடைய நிலப்பகுதியில் தான் இத்தனையும் இருந்தது. அது இந்த மண்ணுக்கு பெருமை. முதன் முதலாக எல்லோருக்குமான கல்வியை கொண்டது இந்த தூத்துக்குடி.
இன்றைக்கு கல்வி பரிணாமம் பெற்றிருக்கிறது. 1900களிலே டாக்டர் ரிச்சர்ட் சமையார் அவர்கள் அமெரிக்காவிலே கூடி விவாதிக்கிறார்கள். தாங்கள் படித்திருக்கக்கூடிய கல்வி எங்க இங்கே இல்லை, அமெரிக்கால பெண்களுக்கு பயன்படுகிறதா, நாம் படித்திருக்கக்கூடிய கல்வி பெண்களுக்கு பயன்படுகிறதா என்று அவர்கள் விவாதிக்கிறார்கள். இறுதியில் மனையியல் என்கிற ஒரு திட்டத்தை உருவாக்குகிறார்கள். அது 1932 டெல்லியிலே லேடி இர்வின் கல்லூரி என்கிற பெயரிலே இந்தியாவில் முதல் மனையியல் கல்லூரி டெல்லியிலே வருகிறது. அதற்கு பிறகு அது தமிழ்நாட்டிற்குள் வருகிற பொழுது 1955 தூத்துக்குடியிலும் சென்னையிலுமாக அந்த கல்லூரி வருகிறது. எனவே அந்த வகையில் தமிழ்நாட்டில் மனையியல் கல்லூரியை முதன் முதலாக தடம் பதித்த இடம், பெண்களுடைய வாழ்க்கைக்காக, பெண்களுடைய கல்வி படிக்கிற கல்வி வாழ்க்கையில் பயன்பட வேண்டும் என்பதற்காக மனையியல் கல்லூரியையும் சந்தித்த இடம், பார்த்த இடம் தூத்துக்குடி. அது இன்றைக்கும் புது கிராமத்தில் இருக்கிறது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய உறுப்பு கல்லூரியாக இன்றைக்கும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. தூத்துக்குடியில் தண்ணி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சத்தமாவே வரல, பையங்கன்னா சத்தமா பேசுவாங்க. நல்லா இருக்கு. அயல் நாட்டிலே இருந்து தண்ணீர் வாங்கி குடித்த ஊர் எது தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒரு ஊர்ல தண்ணி கிடையாது, வெளிநாட்டில இருந்து தண்ணி வாங்கி குடிச்சிருக்காங்க. எந்த ஊரு? நம்ம ஊர்னு டக்கு நம்ம ஊர் பேரை சொல்லிடுறாங்க. எந்த ஊரு? நம்ம ஊர் தான். 1920-30களிலே தூத்துக்குடியிலே கிணறுகளிலே தண்ணீர் கிடையாது. இலங்கையில இருந்து கப்பல் மார்க்கமாகவும் தோணி வழியாகவும் பீப்பாய்களில் தண்ணி கொண்டு வந்து குடிப்பதற்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், 1930களுக்கு முன்பாக குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத ஒரு கிராமம் இன்றைக்கு உலக நாடுகள் பலவற்றிற்கும் இந்தியாவினுடைய பல மாநிலங்களுக்கும் தண்ணீரால் மக்ரோன் ஏற்றுமதி ஆகிறது. அந்த தண்ணீர் ஒரு காலகட்டத்தில் தூத்துக்குடியில் இல்லை. தாமிரபரணி தண்ணீரை, தண்பொருநை தண்ணீரை தூத்துக்குடிக்கு கொண்டு வந்தவர் ராபகதூர் குருஸ் பர்னாந்து. அதன் வழியாக ஒரு குக்கிராமமாக, பாலைவனமாக, தண்டிக்கப்பட்ட இடமாக, பனிஷ்மெண்ட் பிளேஸ் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நமக்கு இல்லாமல் போவதற்கு காரணம் அந்த தண்பொருநை. அந்த தண்பொருநை வந்ததால் தூத்துக்குடி இன்றைக்கு மாநகராட்சியாக புதிய புதிய கிராமங்களை எல்லாம் இணைத்து கொண்டு மிகச்சிறந்த ஒரு நகரமாக உருவாகி இருக்கிறது. பல ஊர்களிலே பார்க்கிற பொழுது சாலை வசதி இருக்கும், இன்னும் சில ஊருக்கு தொடர்வண்டி வசதி இருக்கும், இன்னும் சில ஊருக்கு விமான வசதி இருக்கும். ஆனால் தூத்துக்குடிக்கு மட்டும்தான் நான்கு வசதியும் இருக்கிறது. கப்பல் வருவதற்கு இருக்கிறது, பாதை இருக்கிறது. விமானம் வருவதற்கு தூத்துக்குடி மாநகராட்சி எல்லைக்குள்ளே ஒரு விமான நிலையம் இருக்கிறது. தரைமார்க்கமாக பேருந்துகள் வருவதற்கு சாலை இருக்கிறது. 150 ஆண்டை நெருக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய தொடர் வண்டியும் நம் ஊரிலே இருக்கிறது. இப்படி நான்கு பாதைகளும் கொண்ட தமிழகத்தினுடைய நுழைவாயிலாக இருக்கக்கூடிய ஊர் நம்முடைய ஊர். Nellai க்கு விமான போக்குவரத்து கிடையாது. குமரி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், குமரியார்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் விமான நிலையம் வேண்டும் என்று. நீங்க அந்த பக்கம் பார்க்காதீங்க, நான் சொல்றது கன்னியாகுமரியை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான்கு பாதைகளும் இருக்கிறது. இந்தியாவிலே உப்பு உற்பத்தி குஜராத் முதலிடம் வகிக்கிறது. தமிழ்நாட்டிலே உப்பு உற்பத்தியில் முதலிடம் பிடித்து இருப்பது நம்ம ஊர் உப்பு. அந்த உப்புக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு உண்டு. உப்பு எப்படி கண்டுபிடிச்சாங்க? அமாவாசை பௌர்ணமியில் கடல் பெருக்கெடுக்கும், அது எல்லை கோட்டை தாண்டி வரும். இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாதுன்னு கடல்கிட்ட மட்டும் சொல்ல முடியாது, இயற்கைகிட்ட மட்டும் சொல்ல முடியாது. கடல் தாண்டி வரும், வந்துவிட்டு மறுபடியும் அது அதனுடைய எல்லைக்குள் போய்விடும். வந்துவிட்டு போகிற பொழுது அந்த இடத்தில் எங்கேனும் பள்ளம் இருந்தால் தண்ணீர் தேங்கிக் கொள்ளும். சில நாட்களுக்கு பிறகு நீர் ஆவியான பிறகு அங்கே ஒரு படிமம் படிந்திருக்கும். அது உப்பாக இருந்தது. அது நம்ம ஆளுக்கு யாருக்கு அது உப்புன்னு தெரியாது. பிடித்து வந்த மீனை வீட்டுக்கு பயன்படுத்தி விட்டு விற்றுவிட்டு எஞ்சியதை கடற்கரையில் குழி தோண்டி புதைத்து வைத்தார்கள். 2 நாள் கழித்து எடுத்தால் அந்த மீன் பதமாகவே இருந்தது, கெட்டு போகவில்லை. ஏன் கெட்டு போகவில்லை இந்த மீன் என்பதை உற்று நோக்க ஆரம்பித்தார்கள். அந்த கடல் பெருக்கெடுத்து வந்து போனதால் ஏற்பட்ட அறிவியல் மாற்றத்தால் நிகழ்ந்திருக்கக்கூடிய உப்புதான் அந்த மீனை பதமாக வைத்திருக்கிறது என்பதை கண்டுபிடித்தார்கள். எனவே அந்த மீன் கருவாடு உருவாவதற்கு பயன்படுத்தப்பட்ட உப்பு இன்றைக்கு எல்லா உணவுப் பொருட்களிலும் இடம்பெறுகிறது. அந்த உப்பை கண்டுபிடித்து தந்தவர்கள் யார் என்றால் கடலோடி மக்கள், நம்முடைய நிலத்து மக்கள் என்பதில் மகிழ்ச்சி அடையலாம். உலகத்தினுடைய அழகி கிளியோபட்ரா, உலக பேரழகி கிளியோபட்ரா, அவளை அடைவதற்கு தவம் இருந்தார்கள், தவமாய் தவம் இருந்தார்கள். ஆனால் அவள் தவம் இருந்தது நம்முடைய ஊரினுடைய முத்துக்கு. வங்கதேசத்திலே, மேற்கு வங்கத்திலே இங்கே இருந்து இன்றைக்கும் எடுக்கக்கூடிய சங்கை விலை கொடுத்து வாங்கி போகிற வணிக பெருமக்கள் இருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் தூத்துக்குடியுடைய முகவரியாக எது இருந்தது என்று சொன்னால் முத்தும் சங்கும் இருந்தது. விடுதலை போராட்டத்திற்கு Nellai சீமைக்கு ஒரு முகவரியை வாங்கி தந்த ஊர். ஏறத்தாழ 400க்கும் மேற்பட்ட விடுதலை போராட்ட வீரர்கள் Nellai சீமையிலே இருக்கிறார்கள். இந்திய வரலாற்றிலே 400க்கும் மேற்பட்ட விடுதலை வீரர்கள் எந்த மாவட்டத்திலும் கிடையாது, எந்த மாநிலத்திலும் கிடையாது.
கண்ணீரையும் செந்நீரையும் சிந்தி உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்து போராடிய தியாகச் சீலர்கள் ஒருங்கிணைந்த Nellai மாவட்டத்தில் தென்காசி, தூத்துக்குடி, Tirunelveli என்று சொல்கிற அந்த மூன்று ஒருங்கிணைந்த Nellai மாவட்டத்தின் அன்றைய மாவட்டத்திலே 400க்கும் மேற்பட்ட விடுதலை வீரர்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் 330க்கும் மேற்பட்ட விடுதலை வீரர்கள். எந்த ஊருக்கும் கிடைக்காத வாக்கியம். முதன் முதலாக விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக ஒரு மனிதன் நாடு கடத்தப்பட்டான். யாருக்கா தெரியுமா? விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக வெளிநாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டார். தெரியாது. தூத்துக்குடியிலிருந்து போன நடிகர், நகைச்சுவை நடிகர் யார்? தூத்துக்குடியிலிருந்து போன நகைச்சுவை நடிகர், புகழ்பெற்ற நடிகர் சந்திரபாபு. முதன் முதலாக அப்படி வருகிற மகிழுந்து, உங்களுக்கு புரியும் இல்லையா, காரு. அப்படி வருகிற மகிழுந்து அப்படியே ஏறி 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 அப்படியே பங்களால அந்த அறைக்கு பக்கத்தில் போய் நிற்கும். திறந்தா அவருடைய படுக்கை அறை. அவ்வளவு பெரிய பங்களால காரை கொண்டு போய் நிப்பாட்டினவர் நடிகர். முதன் முதலாக ஒரு காருக்கே ஒரு பங்களா கட்டிய நகைச்சுவை நடிகர் யார் என்றால் நம்ம ஊர் நடிகர் சந்திரபாபு. மிகப்பெரிய மாளிகை. சென்னையில் இப்போ வெள்ளம் வருதுன்னு சொன்ன உடனே அவ்வளோ பேரும் காரை கொண்டு வந்து பாலத்துக்கு மேலே நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஆனால் நம்ம ஆள் 50 வருஷத்துக்கு முன்னாலேயே காரை வீட்டுக்குள்ளே பங்களா மேலே நிப்பாட்டி வச்சிருந்தார். அந்த சந்திரபாபை தெரிந்திருக்கிறது. ஆனால் அவரை இந்த மண்ணுக்கு ஈன்று தந்தவர் JP Rodrigues. சந்திராவுடைய அப்பா பேர் JP Rodrigues. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார். ஒரு சமயம் அவர் வீட்டிலே குண்டு வெடித்தது. அவர் போய் காவல் நிலையத்திலே புகார் கொடுத்தார். என்னென்றால் என் வீட்டின் மீது யாரோ குண்டு வீசி விட்டார்கள் என்று. ஆனால் உளவுத்துறை இவர்தான் குண்டு தயாரித்தார் என்று குறிப்பெழுதி அவரை கண்காணித்துக் கொண்டே இருந்தது. தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டார். அவரும் அவருடைய மனைவியாரும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு முறை கைது செய்யப்பட்டு அவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். சிறையிலே ஒரு நேரம் இருக்கிற பொழுது அவருடைய மகன் குசும்புக்காரர் சந்திரபாபு அன்னைக்கு யாருடைய பராமரிப்பில் இருந்தார் என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர். அன்றைக்கு உங்களைப் போல இளைஞர், அவருடைய பராமரிப்பில் தான் இருந்தார். நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட தியாகச்சமனுடைய பிள்ளைகளை எல்லாம் பராமரித்து நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர். குற்றாலத்தில் இருக்கக்கூடிய அந்த அருவிலே சிறுமி லட்சுமியையும் இந்த குசும்புக்கார சந்திரபாபையும் நீராட அழைத்து சென்றவர் பெருந்தலைவர் காமராஜர். அப்படி நாடு கடத்தப்பட்டவர் JP Rodrigues. சும்மா நாடு கடத்தப்படவில்லை. அன்றைக்கு 2.5 லட்சம் ரூபாய் சொத்துள்ள மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்துவிட்டு அவரை நாடு கடத்தினார்கள். நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக, நாட்டின் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக முதன் முதலாக சொந்த மண்ணிலிருந்து நாடு கடத்தப்பட்ட தியாகி யார் என்று சொன்னால் முதன் முதலாக நாடு கடத்தப்பட்டவர் JP Rodrigues, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர். எல்லாம் தூத்துக்குடி தூத்துக்குடின்னு சொல்றாங்களே அப்படின்னு சிலருக்கு வேதனை இருக்கலாம். ஏனென்றால் இங்கே வந்திருக்கிற நீங்கள் இந்த ஊரினுடைய சிறப்பை எடுத்து போக வேண்டும் என்பதற்காகத்தான் முதன் முதலாக என்று கேட்டு வாங்கியிருக்கிறேன். ஆனாலும் கூட இந்திய அளவிலே ஆழ்கடல் மீன்பிடிப்பில், இந்திய அளவிலே ஆழ்கடல் மீன்பிடிப்பில் இன்றைக்கு யார் சிறப்புற்று இருக்கிறார் சொன்னால் குமரி மாவட்டத்தினுடைய தூத்தூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் ஒரு மாதத்திற்கு மேலாக ஆழ்கடலில் தங்கி மீன்பிடிக்கக்கூடிய நவீன மீன்பிடிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய மகத்தான இடத்திலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் நாடகாசான் என்று அழைக்கப்படுகிறவர் விடுதலை போராட்டத்தை நாடகத்தின் வழியாக முதன் முதலாக தூக்கிச் சுமந்து விடுதலை வேள்வியை நாடகத்தின் வழியாக பரப்பியவர் நம்முடைய நாடகாசான் சங்கரதாஸ் சுவாமிகள் இந்த மண்ணிலே பிறந்தவர். நேரமாகிவிட்ட காரணத்தினாலே விரைவாக சொல்லி முடிக்கிறேன். தமிழுக்கு அச்சு வடிவம் தந்த ஊர் கிபி 1554 38 பக்கத்திலே ஸ்பெயினுடைய லிஸ்பன் நகரத்திலே முதன் முதலாக காட்டிலா என்கிற நூல் அச்சடிக்கப்பட்டது. அதுதான் தமிழ் அச்சேறிய முதல் நூல். ஆனால் அதை வாசித்தால் கருப்பு சிகப்பு என்ற இரண்டு நிறத்திலே இருக்கும். அதை வாசிக்கிற பொழுது தமிழ் மொழி உச்சரிப்பு கேட்கும், அது தமிழிலே இருக்காது. 1586 முதன் முதலாக தமிழ் அச்சு வடிவம் தமிழ்நாட்டு எல்லைக்குள் எங்கே பார்த்தது என்று சொன்னால் தொடக்கத்திலே நான் சொன்ன அந்த புண்ணியபதி என்று சொல்லக்கூடிய புன்னக்காயில் தான் ஹென்றி ஹென்ரிகஸ் என்று சொல்லக்கூடிய இயேசு சபை பாதிரியார் தான் முதன் முதலாக தமிழ் மொழியை அச்சில் ஏற்றினார். அடியார் வரலாறு என்று சொல்லுகிற அந்த 680 பக்க நூல் அச்சேறியது. அதன் வழியாக தமிழ் அச்சுக்கலையின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். நேற்றைய தினம் பொருணையினுடைய விழாவின் தொடக்கத்தை நாம் கண்டோம். நேற்றைய தினம் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்தநாள் விழா, 295வது பிறந்தநாள் விழா. அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் கடல் மார்க்கமாக பயணம் செய்வதற்கு கப்பல் கொடுத்தவர், முதன் முதலாக கப்பல் கொடுத்தவர் இந்த ஊரிலே பிறந்தவர். சிறையிலிருந்து தப்பி வந்த ஊமைத்துறைக்கு முயல் தீவிலே அடைக்கலம் கொடுத்து காடல்குடியிலே நடந்த ரகசிய கூட்டத்தில் கலந்து கொண்டு அதற்கு பிறகு இலங்கையிலிருந்து கப்பல் மூலமாக வெடிமருந்துகளையும் ஆயுதங்களையும் தெரிவித்துக் கொடுத்து இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்த முதன் முதலாக வெளிநாட்டிலே இருந்து முதன் முதலாக தண்ணியை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்ததை போல, முதன் முதலாக நாடு கடத்தப்பட்ட தியாகியை போல, முதன் முதலாக வெளிநாட்டிலே இருந்து கப்பல்கள் மூலமாக ஆயுதங்களை தருவித்து கிழக்கிந்திய நிறுவனத்திற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தொடுத்து பலரை காவு வாங்கிய போராளிகள், குறிப்பாக அந்த ஆயுதங்களை கொடுத்தவர் சிஞ்சோர் சிஞ்சோர் தொன் கபிரியல் தக்குர்ஸ் வாஸ் கோமஸ் பரதவர்ம பாண்டியன். இந்த மண்ணினுடைய 16வது மன்னராக இருந்தவர். ஏகாதிபத்திய ஆங்கில அரசிடம் இறுதி வரை சரணடையாமல் வாழ்ந்தவர். இறுதியாக சில செய்திகள். பட்டுநூல் முருகன் தமிழ் வழி கல்வியிலே பயின்றவர். வாழை தண்டிலிருந்து பட்டு நூலை தயாரித்து 16,000 கோடி காப்புரிமையை, சொத்துரிமை காப்புரிமை பெற்றவர், முதன் முதலாக பெற்றவர் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய தமிழ் வழியிலே பயின்ற பட்டுநூல் முருகன். துபாயிலே உலகத்திலே ஒட்டகம் அதிகமாக சூடானிலே இருக்கிறது. துபாயிலே இருக்கக்கூடிய ஒட்டகங்கள் பல்வேறு நோயினால் மடிந்தன. 110 ஆய்வாளர்களை கொண்டு, விலங்கியல் ஆய்வாளர்களை கொண்டு துபாய் ஒட்டகங்களை காப்பாற்றுவதற்கு முனைந்தது. அதில் 12 பேர் இந்தியர்கள், ஒரே ஒருவர் தமிழர். அவர் யார் என்றால் நம்முடைய ஊர்க்காரர் முகமது மைதீன் அவர்கள். நம்முடைய மாதாகோயில் சாலையிலே போகிற பொழுது வேகமாக போனால், மழைக்காலத்திலே லேசாக தூறல் தூருவி விட்டால் வேகமாக போனால் வாகனங்கள் சறுக்கி விழுந்துவிடும். முன்னே போகிற வாகனத்தை பார்த்துவிட்டு நாம் வண்டியை நிறுத்தினால் நம்முடைய வாகனம் சறுக்கும். இங்கே இருக்கக்கூடிய பல பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். அப்படி காலத்தில் அந்த சாலை பக்கமே நான் போக மாட்டேன். ஆனால் இதை பார்த்த ஒரு இளைஞன் ஏன் வாகனம் வழுக்குகிறது என்று கண்டறிந்தான். அதுவரைக்கும் ஆமணக்கில் இருந்தும் காட்டு ஆமணக்கிலிருந்து மக்காச்சோளத்திலும் இருந்து பயோடீசலை உருவாக்கி கொண்டிருந்த அந்த தொழில்நுட்பத்துக்கு மாறாக இந்த மீன் கொண்டு போன அந்த சாலையில், கழிவு மீன் என்று சொல்லுகிற அந்த மீனை கொண்டு போன சாலையில் மழை துளி விழுகிற பொழுது ஒரு எண்ணெய் பசை உருவாகிறது. எனவே வாகனங்கள் சறுக்கி விழுகிறது. எனவே இதில் ஏதோ ஒரு எண்ணெய் இருக்கிறது என்று கண்டறிந்து பயோடீசலை உருவாக்கியவன் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய இளைஞன் ரெசிங்டன். இப்படி வரலாற்று மிகுந்த தலைவரெல்லாம் இருக்கிறார்கள். வார்த்தை சித்தர் வலம்புரியாருடைய ஒரே ஒரு வரிகளை சொல்லி என் காலத்தை நிறைவு செய்கிறேன். நீங்களெல்லாம் கல்லூரி படிக்கிறீர்கள், ஆனால் வார்த்தை சித்தர் ஐயா வலம்புரியார் சொல்கிறார், எங்கே நீங்கள் அவமானப்படுகிறீர்களோ அங்கே உங்கள் கல்லூரி பருவம் தொடங்குகிறது. எங்கே நீங்கள் அவமானப்படுகிறீர்களோ அங்கே உங்கள் கல்லூரி பருவம் தொடங்குகிறது. ஒருவேளை என் சட்டையை பிடித்து இழுத்து விட்டால் அங்கே எனக்கு அவமானம் தொடங்கிவிடும். எனவே கல்லூரிக்கு போகாமல் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்ரூனுக்கு முகவரி தந்தது பொருநை, தூத்துக்குடிக்கு முகவரி தந்தவர் தாங்கள். அலைவாய் தேடலில் கட்டுரைகள் வெளியிட்டவர். கடலோடி சமூகத்தில் உள்ள பெண்களினுடைய விடியல் கல்வியில்தான் கைகூடும் என்று ஆணித்தரமாக சொன்னவர். பரதவர் வாழ்க்கை சிக்கல்களை அறிவார்ந்த விவாதத்திற்கு உட்படுத்தி அவர்களை அரசியல் ஆற்றுப்படுத்த முடியும் என்பது இவரது பேனாவினுடைய கூர்முனையின் மூலமாக இந்த நெய்தல் படைப்பாளி இலக்கியங்களின் மூலமாக இந்த சமூகத்திற்கு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். அவர் இந்த நிகழ்ச்சியில் முதன் முதலாக என்ற தலைப்பில் உங்களுக்காக முதலாவது உரை வழங்கியதற்காக நமது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அவருக்கு நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க வருமாறு நமது ஆட்சியர் பயிற்சி துணை ஆட்சியர் பயிற்சி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.